எண்ணங்களை எழுத்தாக்குக. எண்ணித் துணிந்தால் வழுக்குப்பாறையும் ஏணிப்படி. எண்ணித் துணிந்தால் வழுக்குப்பாறையும் ஏணிப்படி. வெற்றி என்பது விழாக்கனி. வெற்றி என்பது விழாக்கனி. அதை எட்டிப் பறிப்பதே காலத்தின் விதி. அதை எட்டிப் பறிப்பதே காலத்தின் விதி. வெற்றி பெற வேண்டும் என்பதே எல்லோருக்கும் ஆசை. அடைந்தவர் என்னவோ மிகவும் சொற்பம். வெற்றி அடைவது என்பதே எல்லோருக்கும் ஆசை. அடைந்தவர் என்பது என் மிகவும் சொற்பம். நெஞ்சில் உறுதியும் உடலில் வலிமையும் எதிர்நீச்சல் குணமுமே ஏற்றமிகு படிகள். உடலில் நெஞ்சில் உறுதியும் உடலில் வலிமையும் எதிர்நீச்சல் குணமுமே ஏற்றமிகு படிகள். ஆபத்து நிறைந்தது தான் ஆழ்கடல். ஆபத்து நிறைந்தது தான் ஆழ்கடல். அதில் அள்ளி வரும் முத்தோ பெருஞ்செல்வம். அதில் அள்ளி வரும் முத்தோ பெரும் செல்வம். துணிந்து விட்டால் இமயமும் உனது காலுக்கு கீழ். துணிந்து விட்டால் இமயமும் உனது காலுக்கு கீழ் என்பதே நான் இப்படத்தின் மூலம் புரிந்து கொண்ட செய்தி. படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஏய், பேசாத.